ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி முட்டை குழம்பு வைப்போம். அதுக்கு நான் முட்டையை வேக வச்சு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சதும் காரத்துக்கு கொஞ்சம் சில்லி பவுடர், அதில் இந்த நறுக்கி வச்ச முட்டையை அதை கொஞ்சம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கிடுவோம். நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கோல் கரம் மசாலா உள்ளே போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் உள்ளே போட்டு ரெண்டு பல்லாரி, தக்காளி ஒன்று, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதங்கட்டும். சிம்மில் வச்சுக்கிடுவோம். வதங்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய், வெள்ளைப்பூடு, இஞ்சி, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம், இதை நல்லா ஒன்று ஒன்று நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. வதங்கவும் அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட்டை உள்ளே ஊற்றி நல்லா சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு ரெண்டு ஸ்பூன் வீட்டிலே அரைச்ச மசால் பொடி. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது முட்டை குழம்புக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் நம்ம வதக்கி வச்சு அந்த முட்டையை உள்ளே போட்டுடலாம். எல்லாமே நல்லா வெந்தது தான். அதனால் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுருக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.